அனைவருக்கும் வணக்கம். தமிழ் பாடத்தில் 11ஆம் வகுப்பு இயல் 1ல் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி. அதில் இன்றைய பதிவு துணைப்பாடம் ஆறாம் திணை என்று சொல்லக்கூடிய துணைப்பாடத்திற்குரிய கற்பவை கற்றபின். இதில் 2 வினாக்கள் கொடுத்துருக்கு. வினாக்களை பார்ப்போம். முதல் வினா, அயல் நாட்டில் வசிக்கும் நீங்கள் உங்கள் மண்ணின் நினைவுகளை நண்பர்களுடன் பகிர்வது போலொரு கற்பனை கடிதம் எழுதுக. நண்பனுக்கு கடிதம் என்பது அனுப்புதல் பெறுநர் போடாமல் எழுதணும், முகவரி பயன்படுத்தணும், அனுப்புதல் பெறுநர் போடக்கூடாது. உறவு முறை கடிதங்களுக்கு அனுப்புதல் பெறுநர் போடக்கூடாது என்று கடித அமைப்பில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் இப்போ அமெரிக்கா அது மாதிரி வெளிநாடுகள் இருக்கிறீங்க. நீங்கள் ஒரு கிராமத்திலே பிறந்து வளர்ந்து அங்கு இருந்துவிட்டு வெளிநாடு செல்கின்றீர்கள். அப்பொழுது அதனுடைய உங்களுடைய கிராமத்தினுடைய பெருமைகளை நண்பர்களுக்கு எடுத்து சொல்லுவதைப் போல கடித வடிவில் கருத்துக்கள். இது கடித அமைப்பு. அடுத்தது ரெண்டாவது வினா, நாளிதழ்களில் வெளியாகும் புலம்பெயர் மக்கள் பற்றிய செய்திகளை திரட்டி படத்தொகுப்பாக்கு. இது படத்தொகுப்பு மட்டும் கொடுத்தா போதும். ஒன்று கடித அமைப்பில், இன்னொன்று படத்தொகுப்பு அமைப்பில் கொடுத்துருக்கு. நாளிதழ் அப்படின்னா செய்தித்தாள்கள் வெளியாகின்ற, புலம்பெயர்தல் அப்படின்னா இடம் விட்டு இடம்பெயர்தல். தாங்கள் தங்கியிருக்கின்ற தாய்நாட்டு பகுதியை விட்டு பிற நாடுகளுக்கு செல்லக்கூடிய ஒரு பகுதி தான் புலம்பெயர் என்று சொல்வது. இந்த பகுதிக்குரிய இரண்டு பகுதிகளுக்கும் உரிய முதல் வினா கடிதம், அடுத்த வினா புலம்பெயர்னுடைய மக்களை பற்றிய செய்திகள். இரண்டு பதிவையும் இரண்டையும் ஒரே பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.